Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும், அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். ஒழுங்கின்மை வெறுமை இருக்குது, ஆழத்தின் மேல் ஜலம் இருக்கிறது, அங்கு தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருக்கிறார். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. ஜீவனும் மரணமும் நல்லதும் கெட்டதும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. மனுஷன் தேவனை போல உண்டாக்கப்பட்டிருக்கிறான், எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளும்படியாக தேவனுடைய ரூபத்தில் அவருடைய சாயலின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறான் என்பதை அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அறியாமல் இருக்கிறபடினாலே அவர்கள் தங்களுடைய பிரச்சனைகளையும் அவர்கள் துன்பங்களையும் அவருடைய கஷ்டங்களையும் அவருடைய இல்லாமையும் வறுமையும் தான் வாயை திறந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வல்லமையான ஆவியானவர் ஆதியிலே அங்கே இருள் இருந்த போது, அங்கே ஜலத்தினால் பூமி நிறைந்திருந்த போது அசைவாடி கொண்டது அதே ஆவியானவர் இன்றைக்கு சபையில் அசைவாடி கொண்டிருக்கிறாரு. இவர் வேற ஆவியானவர் இல்லை, அதே ஆவியானவர் தான் இவங்க பெற்றிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஆவியானவர் ஒன்றத்தையும் உருவாக்க முடியவில்லை. அவர்களுக்கு வளமான ஒரு வாழ்க்கையை உண்டாக்க முடியவில்லை, அவர்களுக்கு வெற்றியை உண்டாக்க முடியல, அவர்களை நடத்த முடியல, அவர்களை ஒன்றும் செய்ய முடியல, பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர முடியல. அவர் ரெடியா அவருடைய வல்லமை எல்லாவற்றையும் வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கிறார். ஆனா வாயில வார்த்தை வர மாட்டேங்கிறது. மனுஷனுக்கு புரியல, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்பது. ரொம்ப சீரியஸான விஷயம் பேசிட்டு இருக்கிறோம். ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் ஆவியானவர், ஆழத்தின் மேல் இருள் இருந்தது. அப்ப ஆவியானவர் நினைச்சா அவர் பாட்டுக்கு இருளை வெளிச்சமா மாத்தி எல்லாம் சரி பண்ணியிருக்கலாமே, ஒழுங்கின்மை வெறுமையமாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி வச்சிருக்கலாமே. அது கர்த்தருடைய வழி கிடையாது. அவரவர் அவர் வேலை செய்கிறாங்க. ஆவியானவர் அவர் வேலை செய்கிறாரு, பிதாவாகிய தேவன் அவர் வேலை செய்கிறார், இயேசு அவர் வேலை செய்கிறாரு. வார்த்தை பேசப்பட்ட பிறகுதான் ஆவியானவர் அந்த வார்த்தைக்கேற்ப தான் செய்ய முடியும். ஆதாமுக்கு அவன் பாவத்தில் விழுந்த போது என்ன ஆயிற்று என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். என்ன ஆயிற்று பாருங்க. இப்படி சொல்கிறேன் நான், ஆதாம் தான் மறுபடியும் பிறந்தவரிலே முதலானவன். மறுபடியும் பிறந்தவன் ஏன் சொல்கிறேன்னா, அவன் ஜீவனிலிருந்து மரணத்துக்கு பிறந்தவன். அவன் ஜீவனிலிருந்து மரணத்துக்கு போனான். அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் இன்னொரு ஒரு வாழ்க்கையை அவன் அடைந்தவனானான். இன்னொரு வாழ்க்கைக்குள்ளாக அவன் நுழைந்து விட்டான். எப்படி, how did he make that journey? எப்படி நல்லா இருந்தவன் எப்படி கெட்டு போனான் என்பதை கொஞ்சம் கவனிக்க வேண்டும்.
நல்லா தானே இருந்தான் அவன். எப்படி நல்லா இருந்தான்? முதல்ல கொஞ்சம் யோசித்து பாருங்க. கர்த்தர் வந்து அவன் பட்சத்தில் இருந்தார். பிசாசு வந்து அவன் மேலே தலை மேலே ஏறிக்க ஒன்றும் கர்த்தர் அனுமதிக்கிறவர் அல்ல. அவர் அதை விரும்புகிறவரும் கிடையாது, அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறவரும் கிடையாது. கர்த்தர், நான் சொல்கிறேன், எப்படி ஜலத்தின் மேல் தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தாரோ அதே போல தேவன் இவன் மேலே கண்ணோக்கமாக இருந்தால் டெய்லி இவனோட வந்து பேசினார். இவன் பேரில் பட்சமாக இருந்தார், இவன் பக்கத்தில் அவர் இருந்தார். இவன் அவருடைய ஆள், இவனை பாதுகாக்கிறதுல அவர் அவ்வளோ தீவிரமாக இருக்கிறாருங்க. அவர் இவனுக்காக இருக்கிறார். He is favorable to man. அவன் பட்சத்தில் அவர் இருக்கிறார். நீ வேதத்தை வாசித்து பாருங்க. அவனை உண்டாக்குன உடனே எல்லா மிருகங்களையும் பேரிட சொன்னாராம். இவன் போய் எல்லாம் ஆடு மாடுலாம் பிடிச்சிட்டு வந்தானா? கிடையாது. அவர் கொண்டு வந்து நிறுத்தினாருன்னு இருக்குது வேதத்தில். எல்லாத்தையும் அவர் தான் கேதர் பண்ணாராம். எல்லாம் இங்கே வான்னு சொல்லி, எல்லாம் நில்லு அட்டென்ஷனில் இவன் முன்னால் வரிசையாக பேர் கொடு. இத்தனை மிருகத்துக்கு எப்படி பேர் வைக்கிறது? ஒரு பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுக்கு அவரவர் படுற அவஸ்தையை பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒருத்தர் போய் 4 புக்கு வாங்கிட்டு வந்து வச்சிருக்கிறாரு. என்ன பேர் வைக்கிற புஸ்தகங்க, இதுக்கு 4 புஸ்தகமா? இல்லைங்க, எல்லா பேர் இருக்குதுங்க. அப்புறம் இன்டர்நெட்டில் போனீங்கன்னா அதையும் ஒரு ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்குன்றாரு. ஏன் ஒரு பேர் கூட தெரியாதா? ஒரு பேர் எங்கே எந்த பேர் வைக்கிறேன்னு தெரியலங்கிறாரு. அப்போ ஒரு பேருக்கு இப்படி அலையா அலையிற மனுஷனை பார்த்துருக்குறோம் நம்ம. ஆனால் அவன் ஆயிரக்கணக்கான மிருகங்களுக்கு பேர் வைத்தானாம். எப்படி வச்சான் நான் சொல்கிறேன். தினந்தோறும் தேவன் அவனோடு கூட வந்து உலாவினார், அவனோடு வந்து பேசினார். அவர் தான் சொல்லி கொடுத்தார், இதை எப்படி பண்ணு, அதை அப்படி பண்ணு. இவர் சொன்னபடியெல்லாம் அவன் செய்தான். அப்ப பேருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாருங்க. இன்னும் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பூக்கள், புழுக்கள், பூச்சிகள்லாம் கொண்டு வந்தீங்கன்னா கூட அதுக்கு பேர் வைக்க தயார் அவன். ஆதாம் வந்து அப்படி அபார மன ஆற்றல் உடையவனாக இருந்தான். ஏனென்று சொன்னால் தேவனோடு கூட அவன் சஞ்சரித்தான், தேவனோடு கூட டெய்லி பேசுறான், அவனோடு கூட உறவாடுகிறான். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அவனுக்கு இருந்தது. அப்ப எப்படி எல்லாம் கெட்டு போனது என்பதை கொஞ்சம் கவனிக்கணும். எப்படி கெட்டு போச்சுன்னா, நம்ம வாழ்க்கை எப்படி கெட்டு போகுதுன்னு யோசித்து பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும் அவன் எப்படி கெட்டு போனான்னு. எப்படி கெட்டு போகுது? பிசாசு வந்து பேசுகிறான். நல்லா போயிட்டு இருக்கு. டெய்லி அவர் வந்து பேசுகிறாரு. இத்தனை மிருகங்களுக்கு பேர் வைக்க கற்றுக் கொடுத்தாரு. எல்லாத்தையும் உண்டாக்கி வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரம் எல்லாம் உண்டாக்கி கொடுத்தாரு. மனுஷனை அப்படி வச்சிருக்காரு கர்த்தர். ஏதேன் தோட்டத்தில் பொன் விளையிற பூமியாக இருக்குது. ஆயிரக்கணக்கான பழங்கள், மரம், செடி, கொடிகள், பூக்கள் எல்லாம் அங்கே இருக்குது. மனுஷனுக்கு அவ்வளோ பெரிய ஒரு வாழ்க்கையை உண்டாக்கியிருக்கு. அதுக்கு நடுவில் பிசாசு வந்து என்ன சொல்கிறான், இதெல்லாம் நிற்கும் நீ நினைக்கிறியா? நீ உங்கள்கிட்ட பேசுகிறான் அதே வார்த்தை, அதே பிசாசு தான். அவன் ஒன்றும் புதுசாக ஒன்றும் பேசுகிறார். நிறைய பேருடைய வாழ்க்கையில இன்றைக்கு அதான் பிரச்சனை பாருங்கள். நல்லா இருக்கிறாங்க, கர்த்தர் ஆசீர்வச்சிருக்காரு, ஆனால் உள்ள பயம். எங்கேருந்து வந்து இந்த பயம்? பிசாசானவன் தன்னுடைய வார்த்தையில கொண்டு வந்து உள்ளே போட ஆரம்பிச்சிட்டான். இருதயத்துக்குள்ள என்ன போட ஆரம்பிச்சிட்டான்? இதெல்லாம் காலாகாலத்துக்கு இருக்குமா உனக்கு? இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு? அவருக்கு பாரு இருந்தது 10 வருஷத்துல போச்சு. இதெல்லாம் வரும் போகும். அது கூட அல்லேலியா ஆமேன் போகிறதுக்கு ஒரு 4 ஆசாமிகள் இருப்பாங்க. ஆமாஞ்சாமிங்க, ஆமேன் ஸ்தோத்திரம். ஏன்னா அவங்களுக்கு இப்போ தான் போயிருக்குது.
நானும் அடியேனும் சாட்சி சொல்லுகிறேன், இப்படி தான் ஆகுது, வருது போகுது. இதெல்லாம் உலகத்தில் கற்றுக்கிற காரியங்கள் பாருங்கள். இதெல்லாம் வந்து பிசாசானவன் அதுக்குன்னு ஏஜென்ட்ஸை வச்சிருக்கிறான். அவன் ஒன்றும் நரகத்திலேருந்து பேய் பிசாசுகள் ஒன்றும் அனுப்ப வேண்டியதில்லை, அவங்களுக்கு ஆளுகளே போதும். அந்த ஆளுகள் அநேக நேரத்தில் உங்கள் வீட்டிலேயே இருக்கிறாங்க, ரொம்ப தூரத்தில் இல்லை. இல்லைன்னா சர்ச்சில் இருக்கிறாங்க, உங்கள் நண்பர்கள் மத்தியில் இருக்கிறாங்க. உங்கள் கான்டாக்டை வச்சு அவன் பயங்கர எவாஞ்சலைசேஷன் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் டெய்லி ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அவன் என்னத்தை பேசணும், என்னத்தை போட்டு ஒரு ஆளை போட்டு அப்படியே அமுக்கணும், நல்லா சந்தோஷமா இருக்கிற ஆளை பயமுறுத்தி ஒன்றுமில்லாமலாக்கி என்ன பண்ணணுன்றதை நல்லா தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறான். அவன் என்ன பண்றான், ஏதேன் தோட்டத்துக்குள்ள அந்த தந்திரமான பிசாசு புகுந்து எப்படி ஏவாள்கிட்ட பேசினானோ அதே போல அநேகருடைய உள்ளங்களிலே இன்றைக்கு அவன் பேசி கொண்டிருக்கிறான். ஏன் பேசிட்டு இருக்கிறான்? அவனுடைய வார்த்தைகளை நீங்கள் நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு நீங்க பேச ஆரம்பிச்சுட்டா உங்களுக்கு தோல்வி உண்டாக்க முடியும்னு அவனுக்கு தெரியும். ஹலோ, அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இது வார்த்தையின் உலகம், கடவுள் வார்த்தையின் தேவன், மனுஷன் வார்த்தையின் மனுஷன், எல்லாம் வார்த்தையில தான் அடங்கி இருக்கிறது. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. இவனை வந்து நான் சொல்றதை நம்ப வச்சு வாயால் நான் சொல்றதை பேச வச்சுட்டா இவன் வாழ்க்கை அதோடு கெட்டு முடிஞ்சிரும் அப்படிங்கிறது பிசாசுக்கு நல்லா விளங்கிடுச்சு. அதனால தான் வந்து ஏதேன் தோட்டத்தில் வந்து அவ்வளவு அருமையான வாழ்க்கை பாருங்க. எப்பேற்பட்ட ஒரு முட்டாளாக இருக்கணும்னு பாருங்க. எவ்வளோ அருமையான வாழ்க்கை, ஒரு குறைவு இல்லை, எல்லாம் நல்லா போயிடுது. பிசாசானவன் சொல்கிறான், நீங்கள் தேவனை போல் இருப்பீர்கள். இந்த ஒரு கனியை புசியாதுன்னு சொன்னால் அந்த கனியை புசிச்சாதான் நீ தேவனை போல. தேவன் உன்ட்ட எதையோ ஒன்று உனக்கு கொடுக்காம வச்சிருக்காராக்கும். இவ்வளவு கொடுத்துருக்காரு, அதை பற்றி ஒன்றும் சொல்லலை. எதை கொடுக்காம வச்சிருக்காருன்றதை மட்டும் சொல்கிறான். எதை ஏன் அதை கொடுக்காம வச்சாருன்னு சொன்னால், நான் கடவுள், உனக்கு மேலே நான் அதிகாரி, என்னுடைய அதிகாரத்துக்களை நீ இருக்கிற, உனக்கு நான் ஆண்டவராக இருக்கிறேன், அதை மறந்துடாதேன்னு சொல்கிறதுக்கு தான். எத்தனை நாள் அதை சாப்பிடாம இருந்தானோ அத்தனை நாள் அவன் கடவுள் எனக்கு ஆண்டவராக இருக்கிறான் என்பதை அங்கீகரிக்கிறான். அவ்வளோதான் அது. அதை சாப்பிட்ட நாளில் நானே கடவுள் ஆயிட்டேங்கிறான். எனக்கு மேலே யாரும் கிடையாது, யாரும் அத்தாரிட்டி கிடையாது, நான் இஷ்டப்படி செய்வேன், அவ்வளோதான். பிசாசு வந்து எப்படி பாவம் செய்ய தூண்டுறான் பாருங்க. எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது மனுஷனுக்கு. எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்த போதும் அவன் வந்து உனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கா? யார் சொன்னது உனக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு? எல்லாம் இருக்கா உனக்கு? எங்கே இருக்குது? ஏது இருக்குது? உனக்கு ஒன்றும் கிடையாது. இது போயிடுமாக்கும், அது இப்படி ஆயிடுமாக்கும், நாளைக்கு இப்படி ஆச்சுன்னா எப்படி, அப்படி ஆச்சுன்னா எப்படி அப்படின்னு சொல்லி இன்றைக்கு எப்படி ஆயிரம் பயங்களையும் சந்தேகங்களையும் உள்ளங்களில் உருவாக்கினாலும் அது போலவே அன்றைக்கு வந்து ஏதேன் தோட்டத்தில் வந்து அவனுடைய சந்தேகத்தையும் அவனுடைய கவலையும் அவனுடைய பயத்தையும் அவனுடைய எல்லா முரட்டாட்டத்தையும் கொண்டு இருதயத்திலே அவன் வைத்தான். என்ன ஆச்சு? ஏவாள் பேச்சை கேட்டாங்க. நீங்கள் நினைக்கிறீங்க ஆதாம் எங்கேயோ ஷாப்பிங் போயிருந்தாருன்னு. கிடையாது. 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா அங்கேயே தான் இருந்தார் அவர். ஏன்னா இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு கூடவே இருந்த ஆதாமுக்கும் கொடுத்தாங்கன்னே இருக்குதுங்க. அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
சொல்ல விரும்பல. நீங்கள் நிறைய ஆண்கள் பண்ணுறது தான் அவரும் பண்ணிட்டு இருந்தார், பேசாமல் நின்றுட்டு இருந்தார். இவர் தாங்க இன்சார்ஜ், இவர்கிட்ட தான் எல்லாம் சொல்லி வச்சிருந்தார். இவர் தான் அந்த அம்மாவுக்கு சொன்னதெல்லாம். அந்த அம்மாட்ட கர்த்தர் ஒன்றும் சொல்லல, இவர் தான் இன்சார்ஜ் போட்டார். கர்த்தர் இவன்கிட்ட கொடுத்து எல்லாம் பார்த்துக்க, இப்படி வச்சுக்க, எல்லாம் பண்ணிக்க, இதை பண்ணக்கூடாது, எல்லாம் பண்ணலாம்னு சொல்லியிருந்தார். இவர் என்ன பண்ணிருந்தார், இந்த தள்ளு இந்த பக்கம் சொல்லி, யார் நீ, எங்கே வந்த, என்ன பேசுகிற, ஓடிப்போ சாத்தான் இந்த இடத்துல இருந்து, உனக்கு இங்கே அனுமதி கிடையாது, என் மனைவிக்கிட்ட பேசுறது உனக்கு என்ன வேலை, இங்கேருந்து ஓடிப்போன்னு சொல்லி விரட்டி அடித்து அந்த அம்மா மைண்டை கொஞ்சம் கிளியர் பண்ணியிருந்தா பரவாயில்ல. அவர் என்ன பண்ணிருக்காரு, நின்று பேசாமல் வாங்கி சாப்பிட்டாரு. கேட்க வேணாமா, வாங்கி சும்மா சாப்பிட்றதா என்ன இது? எல்லாம் இருக்கீங்களா? அப்படிதான் நடந்தது. ஏதேன் தோட்டத்தில் நடந்தது ஒன்றும் நமக்கு ஒன்றும் புரியாதது ஒன்றும் இல்லை. இது ஒவ்வொரு வீட்லையும் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்குது. என்ன இது? ரொம்ப சிம்பிள். பிசாசு வந்து சில காரியங்களை உள்ளத்தில் போடுகிறான். அந்த காரியங்களை பிசாசுடைய காரியங்கள் என்பதை என்று அங்கீகரிக்க முடியல, உங்களால் கண்டுகொள்ள முடியல. ஏன்னா தேவனுடைய வார்த்தையை தெளிவாக இவர்கள் விளங்கி வச்சில்ல. தேவனுடைய வார்த்தையை அந்த ஏவாள் சரியா தெளிவாக விளங்கி வைக்கவில்லை. ஏன்னா மூணாம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார், தொடக்கூட கூடாதுன்னு சொல்லியிருக்கார் ஆண்டவர்னு. தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. There was some confusion about what God had said. கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை குறித்த சில குழப்பங்கள் அந்த அம்மா மனசில் இருந்தது. தெளிவாக அந்த அம்மாவுக்கு விளங்கலை. இன்றைக்கு தெளிவாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு இதுதான் கர்த்தர், இதுதான் பிசாசு, இதுதான் இது அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். கர்த்தர் சொல்கிறாரா பிசாசு சொல்கிறான்னு ஒன்றும் தெரியாது. பாருங்க, உங்கள் வீட்டிலே உட்காந்துட்டு யாராவது சொல்லுவாங்க, எல்லாம் இருக்குங்க, நாளைக்கு போவோங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லும்போது நீங்களும் என்ன சொல்லுவீங்க? ஆமென். காலையில் கூட அதான் வாசித்துட்டு இருந்தேன், பைபிள் இருக்குது அது. அவன் சொன்னது கரெக்டானு பார்க்கறது இல்லை, அந்த அளவுக்கு தெளிவு கிடையாது. அப்படியே ஒரு மேகமூட்டம் மாதிரி மனசில் இருக்குது. என்னமோ கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் இருக்குது. அப்போ நமக்கும் கொடுத்தார், நமக்கும் எடுத்தார், அவங்களுக்கும் கொடுத்தார், அவங்களுக்கும் எடுத்தாராம், இவருக்கு அப்படியாச்சா, அவருக்கு அப்படியாச்சா, இந்த அம்மா சொன்னாங்க, அவர் சொன்னார், முடிஞ்சு போச்சு, இவங்களுக்கு தீர்மானம் பண்ணிட்டாங்க. தெளிவாக திங்க் பண்ணுறது கிடையாது. அப்படிதான் நடந்தது பாருங்க. ஏதேன் தோட்டத்தில் வந்து தெளிவில்லாத ஒரு பெண்ணிடத்துல வந்து அவன் பேசி கொடுத்து வஞ்சித்து எடுத்து சாப்பிடும்படியாய் செய்து விட்டான். அதே போல தான் இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க பிசாசுடைய வார்த்தையை கேட்டார்கள், அவனுடைய வார்த்தையை பேசினார்கள். அவன் வந்து காமிச்ச உடனே அவன் என்ன சொல்றான்? பார்வைக்கு அழகும் புசிப்புக்கும் நலமுமாய் இருக்கிறதுன்னு அவன் வாய் திறந்து பேசுறான். எப்படி கர்த்தர் வந்து மனுஷனை நம்முடைய சாயலின்படி நம்முடைய ரூபத்தின்படி உண்டாக்குவோமாகன்னு சொன்னாரோ, எல்லாம் சொல்லி தான் செய்கிறோம் பாருங்க. ஹலோ, சொல்லி தான் நடக்குதெல்லாம். நீங்கள் வாழ்க்கையிலெல்லாம் பாருங்க, சொல்லி தான் நடக்குது.
காலையில் எந்திரிச்சோன்னே என்ன சாப்பிட்லான்னு என்ன பண்ணுறீங்க? ஏதோ அப்படின்னு கிடையாது. என்ன சொல்கிறீங்க? இன்றைக்கி தோசை சாப்பிடுவோமாக ஒரு தீர்மானம் பண்ணுறீங்க இல்லையா? தோசை ஆகட்டும், இட்லி ஆகட்டும், சட்னி ஆகட்டும் இல்லையா? எல்லாம் அப்படிதான் நடக்குது. வார்த்தையில் பேசி தான் எல்லாம் நடக்குது. அப்போ கர்த்தர் வாயில பேசி தான் மனுஷனை உண்டாக்குனாரு. இப்போ மனுஷன் வந்து பாவம் செய்யும் போதும் அவன் பேசி தான் பாவம் செய்யறான் பாருங்க. அவன் சொல்றான், இது புசிப்புக்கு நலமா இருக்கிறது, பார்வைக்கு அழகா இருக்கிறது, ஒருத்தனை ஞானம் உள்ளவனா மாற்றுகிறதாக்கும். இதெல்லாம் யாருடைய வாயிலிருந்து வருது? மனிதனுடைய வாயிலிருந்து வருது, ஏவாளுடைய வாயிலிருந்து வருகிறது என்பது மூணாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அதை பேசின உடனே ஒரு பவர் அதோடைய சேர்ந்து இந்த பிசாசனுடைய வல்லமை, அந்த பிசாசின் வார்த்தைகள் மூலமாக பிசாசனுடைய வல்லமை வாழ்க்கையிலே கட்டவிழ்க்கப்படுகிறது. நல்லா கவனிங்க. நரகத்தின் அக்கினியினால் அவன் பற்ற வைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தில் இல்லையா? நாவு ஒரு நெருப்பு, அது கேடானது. அதாவது தேவனுடைய வார்த்தையை பேசாம மற்ற காரியங்களை பேசுகிற வாயை பற்றி சொல்லி இருக்குது, நாக்கை பற்றி சொல்லியிருக்குது. அது நெருப்பாம், அது நரகத்தின் நெருப்பினால் பற்ற வைக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னா, இவ வாயில வந்து அந்த நரகத்தின் நெருப்பை வச்சு பத்த வச்சுட்டான் பிசாசு. அவ சொல்றா, இது ஒருத்தர் ஞானமுள்ளவன் ஆக்குமாக்கும், இது வந்து பார்வைக்கு அழகா இருக்குதாக்கும், புசிப்புக்கு நலமா இருக்குமா. அப்படி சொன்ன பிறகுதான் எடுத்து சாப்பிடுறார். சொல்லும் போதே அந்த பிசாசனுடைய வல்லமை அவளுடைய வாழ்க்கையிலே கட்டவிழ்க்கப்பட்டு விட்டது. நான் சொல்லுகிறேன், கர்த்தர் அங்க பார்த்துக்கிட்டே நிற்கிறாரு. பரிசுத்தாவின் வல்லமை அங்க அவைலபிளா இருக்குது. அவளுக்காக கிரியை செய்யும்படியாக, அவளை விடுவிக்கும்படியாக, பிசாசின் மீது ஜெயத்தை எடுக்கும்படியாக தேவ ஆவியானவர் அங்கே இருக்கிறாரு. தேவன் உதவி செய்ய சகாயரா அங்கே இருக்கிறாருங்க. கர்த்தர் இவங்க சைடுல இருக்கிறாரு. ஆனா என்னைக்கு நாவை அவர்கள் பிசாசினுடைய அவயமாக, பிசாசினுடைய கருவியாக அவர்கள் ஒப்படைக்கிறார்களோ, அப்ப கர்த்தரே இவர்களுக்காக ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் அப்படி மனுஷனை உண்டாக்கி விட்டார். எப்படி உண்டாக்கினாரு? வார்த்தையை தெரிந்து கொண்டு எடுத்து வாயில வைத்து பேசுகிறவனா உண்டாக்கி விட்டார். என்றைக்கு இவன் வார்த்தைகளை தெரிந்து கொண்டானோ, அந்த வார்த்தைகளை பேச என்றைக்கு தெரிந்து கொண்டானோ, அன்றைக்கு கடவுளே வந்து அவன் வாழ்க்கையில் இன்டர்ஃபியர் பண்ண முடியாது. வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறார் கடவுள். ஏன்னா வாயில் எடுத்து வார்த்தையை வச்சாச்சு. ஹலோ, சிலர்லாம் முழிக்கிறாங்க. மாட்டை கொண்டு போய் புது கேட்டுக்கிட்டு நிறுத்தினா அப்படி இருக்கும், அந்த மாதிரி பார்க்குறாங்க சிலர். என்னடா இது, இங்கே வந்து உட்காந்துருக்கோம், இவர் என்னமோ இது கிறிஸ்தவ பிரசங்கமானு. இதுதாங்க கிறிஸ்தவ பிரசங்கம், இதுதான் கிறிஸ்தவ பிரசங்கம். அப்போ என்ன நடந்தது அங்கே? ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நடக்கிறது தான் நடந்தது. பிசாசான வந்து என்னத்தையோ சொல்லி இந்த மாமா அதை பேச ஆரம்பித்து விட்டார்கள். தேவாவியானவர் உதவுறதுக்கு இருக்கிறாரு. ஒன்றும் இல்லை, வார்த்தையை சொன்னால் அவருடைய வல்லமை இங்கே கட்டவிழ்க்கப்படும். பிசாசு ஓடி போவான்.
அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு எல்லாத்தையும் ஆண்டு கொள்வார்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது பூமியில். அது பிசாசையும் சேர்த்து தான் இவர்கள் ஆண்டு கொள்வார் என்ற அர்த்தத்தில் தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அவருடைய அதிகாரத்தை அவர்கள் பயன்படுத்தவில்லை. அதிகாரத்தை பயன்படுத்த வார்த்தைகள் தேவை. ஆனால் வார்த்தை ஆப்போசிட் டைரக்ஷனில் போய்கிட்டு இருக்கிறது. தோல்வியின் வார்த்தைகளாக இருக்கிறது. தோல்விக்கு ஏதுவான வார்த்தைகளை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். அப்போ பாருங்க, எப்பேற்பட்ட ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம் என்று சொல்லி. அப்போ இன்றைக்கு வாழ்க்கையில் வெற்றி வேணும்னு சொன்னால் நம்ம ஆப்போசிட் டைரக்ஷனில் போகணும். என்ன பண்ணணும்? அவர்கள் பிசாசின் வார்த்தையை கேட்டு கேள்விப்பட்டதை விசுவாசித்து அதை பேசி அதை தெரிந்து கொண்டு அதை வாயில் வைத்து பேசினதுனால தானே பிரச்சனை வந்தது. இது பார்வை கழகம் புசிப்புக்கு நலமாக இருக்குதுன்னு இதெல்லாம் பேசி அதன் மூலமாக தானே சாப்பிட்டாங்க. அதன் மூலமாக தானே எல்லாம் வாழ்க்கையே சீரழிந்து போனது. அப்போ அவனுடைய வார்த்தை கேட்டு பேசி வம்பை வரவழைத்து கொண்டார்கள். இன்றைக்கு இருக்கிற வம்பை வெளியேற்றுறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பிரச்சனைகளுக்கெல்லாம் பதிலாக இருக்கிற வார்த்தைகளை தேடி கண்டுபிடித்து அதை தெரிந்து கொண்டு நம்முடைய சுகத்தின் வார்த்தைகளை, வெற்றியின் வார்த்தைகளை, விடுதலையின் வார்த்தைகளை, நலமாயிருப்பதற்கு ஏதுவான வார்த்தைகளை, குடும்ப நல்வாழ்வுக்கு ஏதுவான வார்த்தைகளை எடுக்க வேண்டும், தெரிந்தெடுக்க வேணும், தேர்ந்தெடுக்க வேண்டும், போய் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். இருக்கீங்களா? தேடி கண்டுபிடிச்சு, அதனால தான் சொல்லியிருக்கு, கேளுங்கள் தரப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள்னு சொல்லியிருக்கு. என்னத்தை தேடுறது? இதை தான் தேடணும். வார்த்தையை தேடுங்கள். எந்த வார்த்தை எனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது? என்னுடைய சூழ்நிலைக்கு ஏதுவான வார்த்தை என்ன? நான் எதை வாயில வைக்கணும்? எப்படி மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்குதுன்றதே இதில் தானே அதிகாரமே இருக்குது. என் வாழ்க்கையில் அதிகாரம் எடுக்க வேணும். நான் இந்த பிரச்சனையை வெளியேற்ற வேண்டும். தேவனுடைய வல்லமையை கொண்டு வந்து இங்கே இறக்க வேண்டும். நான் வெற்றியை கொண்டு வருவேன் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன பண்ணுகிறது என்று கேட்பீர்கள் என்று சொன்னால் என்ன பண்ணணும்? வார்த்தையை தெரிந்தெடுக்கணும். ஏன்னா நாவின் அதிகாரத்தில் தான் எல்லாம் இருக்கிறது. இந்த நாவிலே தேவனுடைய வார்த்தையை எடுத்து வைக்க வேண்டும். வைக்கும் போது தான் அங்கே இந்த நாவின் அதிகாரம் வந்து விடுதலையை உண்டாக்குறது. இந்த நாவின் அதிகாரத்துக்கு எதிரே நிற்கக்கூடிய எந்த வல்லமையும் சக்தி இந்த உலகத்திலேயே கிடையாது. நீங்கள் நாவில் அதிகாரம் இருக்கிறதுன்னு அறிந்து கொண்டு வார்த்தை எடுத்து நாவில் வைத்தீங்கன்னா உடனே கூடவே ஆவியானவரும் ஜாயின் பண்ணிக்கிறாரு. போலீஸ் பேட்ஜோடு துப்பாக்கியோடு வர்ற மாதிரி ஆகிடுது. அப்புறம் ஒழுங்காக கையை நீட்ட வேண்டியதுதான். அந்த மாதிரி ஆகிடுது. எத்தனை பேர் சொல்கிறீங்க? எல்லாரும் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, எனக்கு அதிகாரமும் வல்லமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரமும் வல்லமையும் மீட்பு எனக்கு கொடுத்திருக்கிறது. இந்த பூமியிலே அதிகாரம் பெற்றவன் நாம். நாவிலே அதிகாரத்தை நான் பெற்றிருக்கிறேன். ஆவியானவர் எனக்குள்ளாக இருந்து கொண்டு இந்த நாவின் அதிகாரத்தை நான் பயன்படுத்த எனக்கு உதவுகிறார். நான் பயன்படுத்தும் போது என்னோடு கூட வல்லமையாய் அவர் கிரியை செய்து எனக்கு காரியங்களை நிறைவேற்றி தருகிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் எழுந்து நிற்போம்.
எத்தனை பேர் சொல்றீங்க விளங்குதுன்னு? விளங்குதா சொல்றது? கர்த்தர் நம்முடைய மனக்கண்களை திறப்பாராக. இதெல்லாம் புரிந்து கொள்வதற்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் உங்களுக்குள்ள அதிகாரத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு இரட்சகராக ஒரு கிறிஸ்தவ ஜீவியத்தை ஜீவிக்கிறதுனா ஏதோ ஒரு போய் மதத்தில் மார்க்கத்தில் சேர்ந்ததல்ல. இப்படிப்பட்ட அதிகாரத்தை கையில் எடுப்பது, அதை நாவில் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்வது. இது அதிகாரத்தின் மார்க்கம், வெற்றியின் மார்க்கம், ஜெயத்தின் மார்க்கம். இது அது தரதான் இயேசு வந்தார். நீங்கள் இருக்கிறபடியே விட்டு போகிறதுக்காக அல்ல, அதிகாரத்தையும் வெற்றியும் ஜெயத்தையும் கொடுக்கும்படியாக. இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை? அதுக்கேற்ற வார்த்தைகளை பேசுங்கள். பயம் பிரச்சனையா? பயத்துக்கு எதிராய் பேசுங்கள். கர்த்தர் பயத்தின் ஆவியை தராமல் எனக்கு பலத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார். எனக்கு பலன் உண்டாயிருக்கிறது. எனக்கு பலன் எனக்கு சொந்தம், பயம் அல்ல, பலன் எனக்கு சொந்தம். பயத்தை இயேசுவின் நாமத்தினாலே விலக்குகிறேன், அப்புறப்படுத்துகிறேன். அது பேசுங்க தினந்தோறும். குழப்பம் இருக்குதா சொல்லுங்க. எங்கே ஆவியானவர் இருக்கிறார் அங்கே விடுதலை உண்டு. எனக்குள்ள ஆவியானவர் இருக்கிறார். எனக்கு குழப்பம் இல்லை, எனக்கு கன்ஃபியூஷன் கிடையாது. என் மனது தெளிவான மனதாக இருக்கிறது, புத்தி தெளிவாக எனக்கு இருக்கிறது. இயேசுவின் நாமத்தில் எல்லா குழப்பங்கள் நீங்கி போகட்டும். தெளிவான புத்தி எனக்கு உண்டாயிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் டிக்ளேர் பண்ணுங்க, தெளிவான புத்தி எனக்கு இருக்கிறது. இன்னைக்கு தெளிவான புத்தியோட நான் செயல்படுவேன். மனது சம்பந்தப்பட்ட புத்தி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஓடி போயிடும் பாருங்க. மனக்கிலேசங்கள் எல்லாம் ஒளிந்து போயிடும். ஏன்னா இதெல்லாம் எடுத்து அப்ளை பண்ணணும். ஒரு ஆயின்மெண்ட் எடுத்து ஒரு காயப்பட்ட இடத்துல போடுற மாதிரி அது. அதை செய்யுங்கள். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாவின் அதிகாரத்திலே எல்லாவற்றையும் வைத்து விட்டீர். நல்லது கெட்டதெல்லாம் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதை புரிந்து கொள்ள மனக்கண்கள் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறபடி ஆளுமுக்கு ஸ்தோத்திரம். தேவ ஆவியானவர் இந்த சத்தியங்களை உள்ளத்திலே இன்றைக்கு வைத்திருக்கிறபடி ஆளுமுக்கு ஸ்தோத்திரம். இது அப்படியே அவர்கள் தங்களோடு எடுத்து செல்லட்டும் கர்த்தாவே. தங்களுடைய பிரச்சனையின் மத்தியிலே பிரச்சனைகளை பேசாமல் தேவனுடைய வார்த்தையை எடுக்கட்டும், நாவில வைக்கட்டும், இருதயத்தில் வைக்கட்டும், வாயில பேசட்டும், அதிகாரத்தை கட்டவிழ்க்கட்டும், வல்லமை உபயோகப்படுத்தட்டும் கர்த்தாவே. பரிசுத்தாவியின் அவ்வளவு வல்லமையும் எங்களுக்காக ஆயத்தமாய் காத்து கொண்டிருக்கிறது. எங்களுக்காக கிரியை செய்யும்படியாக, எங்களுக்காக உலகத்தை உண்டாக்கும்படியாக, எங்களுக்காக எல்லாவற்றையும் உண்டாக்கும்படியாக வார்த்தைக்காக தேவ ஆவியானவர் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளட்டும் கர்த்தாவே. இந்த வார்த்தை பேசுகிற வரைக்கும் அங்கே ஒன்றும் மாறப்போகிறதில்லை என்பதை அறிந்து கொள்ளட்டும். வார்த்தை பேசும்போது மாற்றம் உண்டாகிறது என்பதை புரிந்து கொள்ளட்டும் கர்த்தாவே. ஒவ்வொரு வீட்டிலும் உம்முடைய வார்த்தை தொனிக்கட்டும். வெற்றியும் ஜெயமும் சுகமும் ஆரோக்கியமும் பலனும் இயேசுவின் நாமத்திலே உண்டாயிருக்கட்டும். வியாதிகளையும் நோய்களையும் பிணிகளையும் ரோகங்களையும் சாபங்களையும் இல்லாமையும் வறுமையும் எல்லா பிரச்சனைகளையும் மனக்குழப்பங்களையும் மனப்போராட்டங்களையும் மன கிளேசங்கள் துக்கங்கள் கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே தூக்கி எறிகிறோம். ஜெயத்தை எடுத்துக்கொள்கிறோம், வெற்றியை எடுத்துக்கொள்கிறோம். வெற்றி உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே, ஆமென்.